Welcome to IT Plus Info. நான் உங்க ஃபெர்னாஸ்.
நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த வெப்சைட்ல தான் உங்களுக்கு மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனை இருக்கான்னு செக் பண்ணி கொள்ள முடியும். அப்படி உங்களுக்கு ஆட்சேபனை அல்லது மேன்முறையீடு எதுவும் இல்லாத பட்சத்துல தான் உங்களால பேங்க் அக்கௌண்ட் திறந்து கொள்ள முடியும். இதுல நீங்க சிம்பிளா உங்களோட என்ஐசியை கொடுத்து செக் பண்ணி கொள்ள முடியும். அதாவது நீங்க அஸ்வெசும யாரோட பேர்ல அப்ளை பண்ணீங்களோ அவங்களோட என்ஐசியை கொடுத்து கொள்ளுங்க. என்ஐசி என்டர் பண்ணிட்டு சர்ச் ரெஜிஸ்ட்ரி இதுல கிளிக் பண்ணி கொள்ளுங்க. இப்போ உங்களோட லிஸ்டிங்க கீழே வரும். இதுல நீங்க கீழே போய் பார்க்கலாம். செலக்டட் கேட்டகரி, அதாவது நீங்க என்ன கேட்டகரியில செலக்ட் ஆகிருக்கீங்க இங்க பார்க்கலாம். அடுத்தது அப்பீல்ஸ், அதாவது மேன்முறையீடு, நீங்க மேன்முறையீடு எதுவும் செஞ்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். அடுத்தது ஒப்ஜெக்ஷன்ஸ், ஆட்சேபனை, ஆட்சேபனை எது செஞ்சிருக்கிறாங்க இங்க பார்த்து கொள்ள முடியும். இந்த மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனை இது ரெண்டுலையும் உங்களுக்கு என் ஏன்னு காட்டினுச்சுன்னு சொன்னா உங்கள் மீது எந்த ஆட்சேபனையோ மேன்முறையீடோ இல்லை என்று அர்த்தம். இப்படி இருக்கும் பட்சத்துல மட்டும்தான் உங்களால தற்போது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான பேங்க் அக்கௌண்ட் திறந்து கொள்ள முடியும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.